அவர்களே, ஆவடி கார்வேந்தன் அவர்களே, திருவொற்றியூர் மோகன் அவர்களே, கும்மிடிப்பூண்டி ஆனந்தன் அவர்களே, வடசென்னை தளபதி பாண்டியன் அவர்களே, சோழிங்கநல்லூர் சகோதரர் பாண்டு அவர்களே, இங்கே உங்களுக்கு தொடக்க உரையாற்ற இருக்கின்ற நமது அண்ணன் துணைத் தலைவர் கவிஞர் கலிப்பூங்குன்றன் அவர்களே, திராவிட இயக்க தமிழர் பேரவைத் தலைவர் ஐயா சுப வீரபாண்டியன் அவர்களே, சிறப்புரையாற்ற இருக்கின்ற திராவிட கழக தலைவர் ஆசிரியர் அவர்களே, எனக்கு முன்பாக பேசி அமர்ந்த நமது பிரச்சார செயலாளர் வழக்கறிஞர் சகோதரி அருள்மொழி அவர்களே, வழக்கறிஞர் செயலவைத் தலைவர் வழக்கறிஞர் வீரமர்தினி அவர்களே, இணைப்புரை வழங்கி கொண்டிருக்கிற சகோதரர் பிரின்ஸ் என்ஆர்எஸ் பெரியார் அவர்களே, துணை பொதுச் செயலாளர் சகோதரி மதிவதனி அவர்களே, அண்ணன் குமரேசன் அவர்களே, பன்னீர்செல்வம் அவர்களே, அண்ணன் கோபால் அவர்களே, மணியம்மை அவர்களே, விடுதலை சிறுத்தைகளின் மாவட்ட செயலாளர் சகோதரர் கரிகால் வளவன் அவர்களே, தோமசாவின் ஐயா முத்துமாரியப்பன் அவர்களே, பெரியார் அம்பேத்கர் சிந்தனையாளர்கள் வட்டத்தை சேர்ந்த ஆஸ்திரேலியாவிலிருந்து இங்கே வந்து ஆஸ்திரேலியாவில் நடந்த நிகழ்வுகளை பற்றி அருமையாக ஒரு விளக்க உரையாற்றிய சகோதரர் அண்ணா மகிழ் நண்பன் அவர்களே, நன்றி உரை கூற இருக்கின்ற சகோதரர் பார்த்தசாரதி அவர்களே, மற்றும் இங்கே வந் வருகை தந்திருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, பெற்றோர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். அதிக நேரம் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை. சகோதரி நமது பிரச்சார செயலாளர் அவர்கள் கூறியது போல் பெரியார் சுயமரியாதை திருமண நிலையம் தந்தை பெரியார் அவர்களால் பிராக்டிக்கலாக நடக்கக்கூடிய ஒரு சுயமரியாதை திருமணம் எப்படி நடக்க வேண்டும், எப்படி செலவின்றி நடக்க வேண்டும் என்பதை அறிவுறுத்தும் வகையில் ஒரு அருமையான திட்டத்தை எடுத்துக்கொண்டார். அதற்கு சட்ட வடிவம் கொடுத்தார் அறிஞர் அண்ணா அவர்கள். இதை நாங்கள் சிறப்பாக பெரியார் திடலில் தொடர்ந்து செய்து வருகிறோம். ஏற்கனவே அவர்கள் கூறியது போல நான் இந்த ஜனவரி ஒன்று முதல் செப்டம்பர் பதினேழு வரை இதுவரை நடந்த அந்த நிகழ்வுகள், இணையேற்பு நிகழ்வுகள் நானூத்தி தொண்ணூறு. அந்த நானூத்தி தொண்ணூறுல ஜாதி மறுப்பு இணையேற்பு நானூத்தி அறுபத்தி நாலு. வேற்று மா வேற மாநிலத்திலிருந்து வந்து இங்கே அந்த இணையேற்பு நிகழ்வுகள் நடந்தது பதினெட்டு. அப்படின்னா தந்தை பெரியார் அவர்கள் மற்ற மாநிலத்துக்கும் சென்றிருக்கிறார் என்பதை ரொம்ப அருமையாக புரியக்கூடிய ஒரு சின்ன புள்ளி விவரம். பார்ப்பனர்கள் இணையேற்பு நிகழ்வுகள் இருபத்தி ஆறு.
மனமுறிவு பெற்றோர் மறுமணம் ஒன்பது, துணை இழந்தோர் இணையேற்பு ஆறு. ஆக மொத்தம் நானூத்தி தொண்ணூறு. இந்த இருநூத்தி அறுபது நாள்ல நானூத்தி தொண்ணூறு இணையேற்பு விழா. இதுதான் தந்தை பெரியாருடைய பெரும் சாதனை. ஒரு சான்று, ஒரு சின்ன சான்று. இந்த மாதிரி எவ்வளவோ சொல்லி கொண்டு போகலாம். அவரை வந்து நாம் எல்லாரும் சொல்லும் போது பல்வேறு வகையாக சொல்லுவாங்க. அதை நாங்கள் நண்பர்கள் பேசி கொண்டிருக்கும் போதும் எல்லாரும் சொல்லுவாங்க. அவரை வந்து ஆங்கிலத்துல ஹியூமனிஸ்ட், ரிஃபார்மிஸ்ட், ரெவல்யூஷனிஸ்ட்ன்னுவாங்க. அதாவது மனிதநேயர், சீர்திருத்தவாதி, புரட்சியாளர்னு சொல்லுவாங்க. அதையும் தாண்டும் வகையில் நாங்கள் எல்லாம் அவரை வந்து டிஸ்ட்ரப்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில தான் பார்ப்போம். டிஸ்ட்ரப்டர் அப்படின்னு பொருள் என்னன்னா, தன்னை சுத்தி நடக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கு மாறுபட்டோ இல்ல எதிர்த்தோ இல்ல ஒரு புதிய பாதையை அமைப்பவர். அந்த மாதிரி செயலில் தான் தந்தை பெரியார் அவர்கள் அமைத்து வைத்தார். அந்த வழியில் தான் நாம் எல்லாம் இங்கே இருக்கிறோம். கேன்சருக்கே பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்ஏல அவங்க மருந்து வந்து செலுத்துவாங்க, அந்த கேன்சர் செல்லை அழிப்பது. அதே போல்தான் தந்தை பெரியார் அவர்களுடைய கருத்துக்கள் பெண் அடிமைத்தனம், மூட நம்பிக்கை போன்றவற்றை மட்டுமல்லாமல் நம்மை போராட தூண்டியவர். நாம் இன்னைக்கு இவ்வளோ இந்த நிலைமையில இருக்கிறோம். இங்க பார்க்கும்போது அதிக அளவுல பெண்கள் இங்க இருக்கிறார்கள்ன்றதே சிறப்பு. அதுல குறிப்பா நான் எங்க ஆண் நண்பர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். பெண்களுக்கு முன்னாடி இடம் கொடுத்து அவங்க பின்னாடி உட்கார்ந்துருந்தாங்க. நான் தோழருங்கிட்டோடும் பேசிட்டு வந்தேன். ரொம்ப மகிழ்வா இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தமிழ்நாட்டுல ரொம்ப சிறப்பா நடக்கும். நான் அண்மலை அண்மையில பயணம் போயிட்டு இருக்கும் போது சேலம் அருகில ஒரு நண்பர் ஒருவரை சந்தித்தோம். கழக தோழர்களை சந்தித்து கொண்டிருக்கும் போது அவர்கள் வீட்டுக்கு அவர்களுடைய நண்பர் வந்திருந்தார். அவர் வந்து பார்க்கும்போது ரொம்ப நல்ல வரவேற்று, அவங்க நம்ம இயக்கத்து தோழர்களுடைய நண்பர், அவர் நல்ல வரவேற்று, நீங்க அதுல பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையா அவருடைய நெற்றியில் என்ன இருக்குதுன்னுலாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையா இதை போட்டு தந்தை பெரியாரை பத்தி சொன்னார். அவர் கூறுகையில் அதெல்லாம் போட்டு கையில என்ன பச்சை கொத்தி இருக்கிறாருன்னு பார்த்திருப்பீங்க. தந்தை பெரியாருடைய அவர் நெற்றியில் குங்குமம் அதெல்லாம் இருந்தா கூட இங்க கையில் அவர் வந்து தந்தை பெரியார் அவர்களை தான் பச்சை குத்தி இருக்கிறார். இதுதான் தமிழ்நாடு, இதுதான் அவர் பதப்படுத்திய இந்த மக்கள்.
அவங்க ஏற்றுக்கொள்றவங்க தந்தை பெரியாரை அவங்க வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, தந்தை பெரியார் என்பதை அவங்க பார்க்கறது ஒரு ஃபாதர்லி ஃபிகரா அவர்கள் பார்க்கிறார்கள். அதனால்தான் இது வந்து இந்த சுயமரியாதை நூற்றாண்டுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாக தான் நாங்கள் கருதுகிறோம். ஏற்கனவே சகோதரர் அண்ணா மகிழன் அவர்கள் கோரினார்கள், அண்ணன் குமரேசன் அவர்களும் சொன்னாங்க, அடுத்த நவம்பர் ஒன்னு ரெண்டு தேதிகளில் ஆஸ்திரேலியா நாட்டில் மெல்பர்ன் நகரத்தில் சிறப்பாக அந்த மனிதநேய ஒரு மாநாடு, சிறப்பான மாநாடு, சுயமரியாதை மாநாடு அங்கே நடைபெற இருக்கிறது. அதற்கு நாம் தோழர்கள் செல்கிறார்கள், அங்கே இருக்கிறவர்களும் கலந்து கொள்கிறார்கள், பல்வேறு நாட்டிலிருந்து வருகிறார்கள். இன்றும் இந்த நேரத்தில் நாம் எம்ஜிஆர் நகரில் இங்க மார்க்கெட்ல ரொம்ப இங்க நாம் இந்த சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கும் நூத்தி நாற்பத்தி ஏழாம் பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தில் இருந்தாலும் தமிழகம் எங்கும் எல்லா இடத்துலையும் நடக்குது. அதை தவிர பெங்களூர்லயும் கேட்கிறேன், ஆந்திராவிலையும் விஜயவாடாவிலையும் சரி, டெல்லியிலையும் சரி, கேரளாவிலையும், இங்க மும்பையிலையும், வடநாட்டுல மற்ற பகுதியிலையும் நடைபெற்றில்லாது மட்டுமல்லாமல் Japan, Australia, England, America, Malaysia, Singapore, London ஆகிய நகரங்களிலும் ஐயாவுடைய பிறந்த நாள் இன்னைக்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அப்படின்னா உலகம் எல்லாரும் இருக்கிற மக்கள், தமிழ் மக்கள் ஐயாவுக்கு நன்றி கடனாக இதை செய்து வருகிறார்கள் என்பதாகவே நான் கருதுகிறேன். ஐயா எந்த அளவுக்கு சென்றிருக்கிறார். ஆசிரியர் அவர்கள் எப்பொழுதும் சொல்லுவார், பெரியாரை உலகமயமாக்குவோம், உலகத்தை பெரியார் மயமாக்குவோம்னு. அதன் அடிப்படையில தான் நமது முதலமைச்சர் அவர்கள் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல போய் கூட அந்த சொற்பொழிவை அதே வரிகளில் அவர் பேசினார் என்பதற்கு அவருக்கு நாங்கள் திராவிட கழகத்தின் சார்பாக நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கிறோம். சமூக நீதி நாள் என்று ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்றைய சட்டமன்றத்தில் அவர் அறிவித்தார் பண்றோம். அன்னையிலிருந்து இன்னைக்கு மட்டும் எல்லாரும் நாம் வருடா வருடம் உறுதிமொழி எடுத்து அவருக்கு நாங்கள் நன்றி செல்ல சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். சிறப்பாக இந்த அரசும் நீதி கட்சி சுயமரியாதை இயக்கத்தோடைய வழியிலேவே வந்து கொண்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் வருகின்ற அக்டோபர் நான்காம் தேதி சனிக்கிழமை மாலை மறைமலை நகரில் எழுச்சியுடன் நடைபெற இருக்கிறது நமது சுயமரியாதை நூற்றாண்டு நிறைவு மாநாடு. இங்க வந்திருக்கிற தோழர்கள் எல்லாரும் அங்க வந்து கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த எனக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க பெரியார், வளர்க அவர்தம் கொள்கை.
நடைபெற இருக்கின்ற மாநாட்டிற்கு அனைவருக்கும் அழைப்பு விடுத்திருக்கிற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கு நன்றி. பகுத்தறிவு தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்தநாள் விழா என்றால் விடுதலை நாயகத்தின் சார்பில் மலர் வெளியிடப்படுவது அறுபத்தி நான்கு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிகழ்வு. கேள்விப்பட்டமாக இதுவரைக்கும் அறுபத்தி நான்கு ஆண்டுகள் வெளியிடப்பட்டு இது அறுபத்தி ஐந்தாவது ஆண்டாக இந்த மலர் இப்போது வெளியிடப்பட இருக்கிறது. திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய தலைவர்.